அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் உங்களை சந்திக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ யோகங்களில் 16வதா வர சித்தி அப்படின்ற யோகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஜாதகத்தில் முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்கள் என்ன யோகத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு. அதை தெரிஞ்சுக்கிட்டு பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. சித்தி, சித்தினா வல்லமை அப்படின்னு அர்த்தம். வல்லமை அதுக்கு என்ன அர்த்தம்னா ஆளுமைன்னு அர்த்தம். சரி, இது ஒரு சுப யோகம். ஜாதகர் தைரியசாலியா, உடற்பயிற்சியில அவருக்கு ஆர்வம் இருக்குமா, குழந்தைனால அவருக்கு யோகமா, மனம் சம்பந்தமான பிரச்சனை யாருக்கு இருக்கும், அரசு அரசியல் லாபம் யாருக்கு, ஆதாயம் யாருக்கு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். யோகி செவ்வாய், நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி கேது, நட்சத்திரம் மகம், அதி தேவதை கணேசன் பிள்ளையார். ஜாதகர் தைரியசாலிதான், உடற்பயிற்சியில அதிகமா ஆர்வம் அவருக்கு இருக்கும். அவர் ஒரு விளையாட்டு வீரர். லட்டு சாப்பிட்றதுல அவர் கொஞ்சம் பிரியமா இருப்பாரு. நீர் கண்ட உள்ளவர், ரெண்டு நீருமே இருக்கு, எந்த நீருன்னு உங்களுக்கு தெரியும். புதிர்ச்சியான எண்ணம் இருக்கும் அவருக்கு. எதையுமே எளிதில செஞ்சு முடிக்கக்கூடியவர். எதனா சீக்கிரம் செஞ்சிருவாரு. யாராவது கோவப்பட்டு பேசினா எடுத்து வந்து பேசிடுவாரு. இன்ஜினியர், மோட்டார், இரும்பு, வக்கீல், லோனு, ஜோதிடம் இவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். பல் பிரச்சனை இருக்கும், சர்ஜரியும் இருக்கும். தந்தை வழியில அரசு, அரசாங்கம், அரசியல் லாப உடையவங்களா இருப்பாங்க. தந்தை வழியில காணாம போய் திரும்ப வந்தவங்களும் இருப்பாங்க. மனம் சம்பந்தமான பிரச்சனை உடையவர் ஜாதகர் குடும்பத்துல இருப்பார். மனைவி அல்லது ஜாதகருக்கு இது வரும். ஜாதகரின் இரண்டாவது குழந்தை மிகவும் யோகமாக தான் இருக்கும். இரண்டாவது குழந்தை பிறந்த பிறகுதான் ஏற்றமான ஒரு வாழ்க்கையவும் வாகன யோகம் சிறப்பா இருக்கு. சீரிட பணியும் இருக்கும். தீர்த்த யாத்திரை ஆர்வம் உள்ளவர். விநாயகர் வழிபாடு மிக சிறப்பு. இவங்க குடும்பத்துல மகரம், கும்பம், மிதுனம், ரிஷபம், சிம்மம் ராசியாவோ லக்னமாவோ இருப்பாங்க. இன்சில் AMKST முதல் எழுத்து உங்க குடும்பத்துல வரும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க.